அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த இரண்டு பொருளை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவங்கள் அத்தனையும் தீரும். அறியாமல் செய்த பாவங்கள் அத்துணையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூட்சமம் இப்போ நான் சொல்ல போகிற சூட்சமம். அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். ஆடி அமாவாசை வருது. அதர்வண வேத முறைப்படி உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் இருக்காது. நமது அறக்கட்டளை சார்பாக 4/8/2024 மயானக்கரையில் வைத்து, ராமேஸ்வரத்தில் மயானக்கரையில் வைத்து இந்த அதர்வண வேத ஆத்மசாந்தி பூஜை நடைபெறுவதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களையும் இந்த முறைப்படி சாந்தி செய்யணும்னா எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். விநாயகர் கோயிலுக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் அருகம்புல்லும் அச்சு வெல்லமும் வாங்கி கொடுக்கணும். அருகம்புல்லும் அச்சு வெல்லமும் விநாயகர் கோயிலுக்கு வாங்கி தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்தனையும் விநாயகர் பெருமானின் அருளால் தீரும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.